பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அகரமுத்தனின் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் உங்கள் அபிமான பின்பாட்டில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாக பெரியோர்களே தாய்ப்புலமே கட்டள மங்கையர் கண்டிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்படம் அயோத்தி நாடாத்துல முருகர் வேஷம் போட்டது உனக்கெல்லாம் ஒரு கலரா இத கொண்டு வர ஒரு அழகான ரசிகை ஒரு நல்ல சிறந்த கலைஞனுக்கு கலர் கொடுப்பதில் என்ன தவறு ஓ சுத்த தமிழா புடிங்க வெளியே அறிஞ்சிருவேன் தம்பி நான் அப்பவே கேட்டியா

அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே இன்று சுவாமி சங்கரதாஸ் வளர்க்கும் நவீன ஞான பல நடத்தியை நாடகத்தை கண்டுபிடிக்க தவறார்கள் மீண்டும் தெரிவிக்கின்றோம் அங்கீதம் என்ன விலை ஹம் போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குடுத்து இரண்டாவது பரிசு தங்க மோதரம்

அடேங்க அடேங்கப்பா தேவலகத்துல வர மாதிரி ஒரே புக மண்டலமா இருக்கு என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருண்டு குடிக்கிறதுக்கு என்னன்ன காரணம் தம்பி புண்பட்ட இந்த மனசு புகப்பிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும் சொல்லுங்க அப்போ எனக்கு பத்தொன்போது இருபது வயசு இருக்கும் ஓஹோ கண்ணன் கை காலெல்லாம் குண்டு குண்டாக இருக்கும் யாருக்கு உங்களுக்கு ஆ அப்போ பஞ்சனி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்தித்து ஆ முதல் பார்வையிலே லவ் வந்துடுச்சு அதை என்ன நினைக்கிறீங்க இவனுக்கெல்லாம் ஒரு க்ளாஸ் பேக்கு அதை நீ உட்காந்து கேட்டுகிட்ருக்கறேன் எங்கயோ பொட்டி கடைக்கு முன்னாடி இருக்கிற சூண்டு சுருண்டு எல்லாம் போய்கிட்டு வந்து போட்டுட்டு

நாளைக்கு சத்தியவான் சத்த நாடகம் போடுறோம் புது நாடகம் போற நாளைக்கு நான் புது ஜிப்பா போட தெரியும்ல ஜிப்பா தச்சுட்டீங்களா வெட்டி வச்சிருக்கேன் தம்பி அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கைய ஒடிச்சுட்டாங்க என்ன இருக்கு எனப்பு கூடாது கொஞ்சம் கனமா அவரேப்பா ஏன் எனத்த பத்தி அனாவசியமா தப்பா பேசுறேன் உங்க சண்டை எல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க வெட்டின துணி கொடுங்க நான் வேற எங்கேயா வச்சுக்கிறேன் எப்படியா போய் தொடங்க இந்த வாழைப்பழம் வாங்குறதுன்னா எவனையும் நம்பி காசு கொடுத்து முடியல நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு என்ன முறைக்கிற சாப்பிட்டு குழுங்குற போகுது குண்டா உழுந்து போகுது ஓசிரியா வாங்குற இந்த பழம் ஐம்பது பைசா இந்த ஐம்பது பைசாவ சம்பாதிக்கிறதுக்கு நாங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு ஒரு வாய்க்கு பத்துல பாதமா உன் வாய் பெருசியா அதுக்காக உன் கடை போல சாப்பிடுறா என் வாய் சிரிச்சுக்க முடியுமா பலாப்பழம் சாப்பிட வேண்டியிருக்கு வாங்க பலாப்பழம் சாப்பிட வந்தீங்களா பாருங்க இதோட விலை ஐம்பது பைசா நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் ரேஞ்சில இருக்கீங்க ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க இப்படி அநியாய வரைக்கு விற்கலாமா கடையை நீங்க அடிச்சு ஒர்க்க வேண்டாம் இது என் கடை அது என் பொண்ணு இது நியாயமான விலைங்க அறுபது பைசாக்கு விற்கலாம் நீங்க பாங்க பாங்க என்ன கொலை விற்கலாட்டு இருக்கு இது என்ன ஒப்பனா கடை என்ன பொங்க முடியாட்டு இருக்கு பாலமா இது

நான் ஒருத்தங்க நிக்கறல என்னமோ நேటికి சமஞ்ச போற மாதிரி குனிஞ்சதலாம் தர நிமிடம் நிமறே நிம்மنده வர கூடாதன்னு உத்தரவு யார் போட்டது சிசி அந்த அந்த கர்ணாய் இப்ப கவர்மெண்ட் எல்லாம் போட வந்துச்சா அவங்கள பத்தி இங்க பேசறவள வச்சுக்காதீங்க முதல்ல நீங்க காசு எடுங்க அவங்க அந்த ரேஞ்சில் நீங்க போயிட்டு இருக்கீங்க ஏனா பல சாப்பிட்டலாம் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்ல ஏன் இப்படி அவமானப்படுத்துறீங்க நான் ஒரு சீட் கொடுத்தப்பல இறைவன் இருக்கின்றான் <campa Ça> <larını Hans happy bears> <laughs>. என்னடா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு எனக்கு நிறைய வேலை கட போய் ரூம வழி விடுங்கண்ணே என்ன விடுங்க இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன் ஒருமை கொறுமை வாக்கிலே ஏமாத்து வர்றது சகஜம் ஆனா கலைஞனுக்கு பொறுமை தேவை காய நானே சொல்லிட்டு இருக்கேன் நீங்க சொல்லுங்கடா ஆமா தம்பி கலைஞர் எனக்கு பொறுமை ரொம்ப முக்கியம் என்னது முக்கியம் தேவை ஆ என்ன விடுங்கடா என்ன தம்பி என்ன மாதிரி பலசாலையாக இருக்கலை பக்கத்துல வீட்டுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க இப்போ என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணாம் அவ்வளோ நான் பயில் பண்ணிக்கிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன அவங்க வீட்டில் போய் செலம்புகள் பண்ணால் பத்து பேரை கூட்டிகிட்டு வந்து அடிக்க வருவான் அவன் அப்பன் அத்தனை பேரையும் ஒற்றை கையால ஊதி தள்ளிட்டு அந்த மிஷினையும் ஜிப்பாவையும் தூங்கிட்டு வந்துடுறேன் உத்தரவு கொடுங்க வாய் கேமுனே அப்படிங்கிற பரவாயில்ல ஜிப்பெல்லாம் பேசுகிற பேச்சா இது பேச்சில் ஒரு நியாய திறமை வேண்டாம் ஃப்ரீயா என்னையா நினைச்சையா நீ நினைச்சா அடிக்கடி ஆயிரம் பாசப்பட மேல விழுந்தா ஒடஞ்சா தேவையா வளைஞர்களுக்கு பொறுமை தேவை மீண்டும் பொறுமை தேவை நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா

அந்த அந்த குழம்பு செட்டி குழம்பு செட்டியா மூஞ்சில பத்து பேர் காய் தும்புகிடா சாப்பாடு பிரம்மமான சாப்பாடு கோத்தையை அடுறா வெத்தனை அடுறான் பார் கோத்து முண்டங்க எதை எடுத்தாலும் அடறாங்க இதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா ஆஹ் காலில நெகம் வளர்ந்தா வெட்ட கத்தி வேண்டும் அதான் இல்ல ஆர்மோனியப்பட்டி வாசிக்க புத்தி வேணும் மண்டையா புத்தி முக்கியம் இல்ல பொட்டி வாசிக்க வேற்தான் முக்கியம் ஐயா உங்க கிட்ட தெரியாம கருடன் நீங்க ரெண்டாவது ஓரப்படுத்துவீங்க ரொம்ப நன்றி வழியே இல்ல இவன் கதை முடிச்சாதான் எனக்கு நிம்மதி பன்னி பொருள் பெட்டிட்டுதான் உம் பண்ணி வந்து படுக்கும் பல்லாக்க பொழு அப்பா என் படுக்கை கேடிய நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷன் மாத்தி குடுத்துற அப்படியா என்ப்பா

அடிப்ப நிலமையாடா நான் இருக்கேன் கிடைக்கிறதுக்கு நான் என்ன நாயாடா ஆத்திரிப்படுறேன்

உனக்கு சாப்பிட்றதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுறாங்க கொதிக்க கொதிக்க சுட்டு தண்ணி

என்ன சாப்பிடுறது எனக்கு மூணு தோசை உங்களுக்கு கொடுத்து வரும் அது அப்படி நான் சிட்டு கட்டு கொடுத்தேன் கறி சின்ன சொல்ல யோ வெளுத்துக்கே காசு கொடுக்க முடியல உங்களுக்கு எல்லாம் எதுக்கு வெள்ளையும் சொல்லையும் மரியாதை காசு கொடுக்கல மானம் கப்பல் எரிப்போம் ஏன் மானம் எரிக்காப்புல நீங்க ஒத்துக்க மாட்டீங்க எங்க ஊர்ல வந்து என்னையும் மறைச்சி பாக்குறியா என்னடா உன் ஊரு அரைஞ்சா அந்த பக்கம் கொடுத்துருவா என்ன ஐயா என்ன நீங்க தகராறு தலைவ கூறி அப்புறம் தர அதுக்காக தகராறு பண்றோம் நான் அப்புறம் தான் கொடுத்துறேன் நீ ஓட்டு போங்க சரிங்க இன்னைக்கு இவன் இப்படி பேசுற அளவுக்கு நிலம வர காரணமே நீங்க தான் மட்டும் தம்பி பார்த்தா அந்த மாதிரி பேசுறேன் அது என்ன தப்பு ஊருக்குள்ள போக கூடாது அன்னைக்கே அன்னைன்னு சொல்லிருக்காரு அதையும் மீறி ஊருக்குள்ள போனதுனாலதான் நானே நடத்த முடியல வருமானத்துக்கு வழி இல்ல ஏண்டா அவங்க தலையாண்ணே தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேளை சோத்த முடிச்ச பாக்கம் அதுக்கு முன்னால பசியும் பட்டினிமா அடி வாய்க்கிற ஈர துணி கட்டிட்டு படுத்து மறந்துச்சியா நன்றி கட்டவன அண்ணே அவர் தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு நீங்க கோபப்படுறீங்க ரேவே நானே ஞாயிற்று கேட்டா ஏ அப்பாவும் வருது நடந்த தலை சொன்னாரு உங்களுக்கு நமக்கு சரிப்பட்டு வராது நம்ம வழிய பாத்துக்குவோம் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க

அதுக்கு முன்னாடி எடுத்திருக்கணும் இந்த சமத்த நம்ம இந்த ஊருக்குள்ள நுழையும் போது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்த இந்த கடையை வரவேஜி போய மட மாதிரி ஆக்கிட்டியாடா இந்த கூந்தல்ல வச்சு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் விலக்கண்ணியாவது வச்சியா அத கூட நக்கிட்டியாடா பாருங்க காலம் கடந்த ஒரு கண்ணி பெண்ணு கண் கலக்கிட்டு போவது பாருடா என் மனதை துடிக்கிறது தாலி எங்கே எங்கேயா தாலி கம்பி ஆவத்துக்கு போ மோதிர இல்லை மாசிக்கலாம் அப்போ எத்தனை மாதம் நம்ம பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு நான் விடமாட்டேன் உணவட நடையாடா நான் கேட்டியா நீங்க கேட்டீங்க

ہم